Spotlight நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நம்ம வந்து கன்னி ராசிக்கு போக போகிறோம். கன்னி ராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னி ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து புத்தி கூர்மையானவங்க, ரொம்ப ஒழுக்கமானவங்க, நியாயமான பேசுவாங்க, நியாயமாக இருப்பாங்க. ஆனால் கோபம், முன்கோபம் தான் ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அவங்களுக்கு பொதுவாக வரும். அவங்கக்கிட்ட வந்து நம்ம அனுசரித்து மென்மையாக தன்மையாக பேசினா கண்டிப்பாக அவங்க எல்லாமே நமக்கு செய்வாங்க. அந்த அளவுக்கு புத்தி கூர்மையானவங்க, எல்லாமே ஒழுக்கமானவங்க, நேர்மையானவங்க கூட சொல்லலாம். அவங்க அவங்க இஷ்டத்துக்கு தான் அவங்க போவாங்க. மற்றபடி கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப்பாடு விஷயத்தில் வந்து அவங்க வந்து அடிக்கடி பார்த்திங்கன்னா அந்த செரியாமை, உணவு செரிக்காமை, உணவுனால பிரச்சனை, வயிறு பிரச்சனை, கோளாறு பிரச்சனை, இது எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும் பொதுவாகவே அவங்களுக்கு. அவங்களுக்கு காலபுருஷனுக்கு வந்து ஆறாம் இடத்துல வரதுனால, கன்னிராசி வரதுனால அவங்களுக்கு அடிக்கடி இந்த பிரச்சனை வரும் அந்த கன்னிராசியை பொறுத்தவரை. அதனால் உணவு விஷயத்தில் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். முக்கியமான தேவையில்லாத பொருள்களை வந்து இவங்க வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அது மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் இவங்க வந்து பொதுவாக வந்து வாழ்க்கையில் கடன் வாங்காமல் ஒரு எந்த வேலையும் செய்ய வாய்ப்பே கிடையாது. வீடு வாங்கினா கூட சரி பாருங்க, வீடு வண்டி வாங்கினா கண்டிப்பாக கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கி தான் சில விஷயத்தில் அவங்க இறங்குவாங்க. கடன் வாங்கி சில விஷயத்தில் வீடு வாங்கலாம், சொத்து வாங்கலாம், எது வேணாலும் வாங்கினா லோன் போட்டு வாங்குறது இவங்களுக்கு பொதுவாகவே இயற்கையாகவே நல்லது. போட்டு வாங்கினாங்கன்னா அந்த கடன் வந்து சீக்கிரமாக அடைப்படும். எந்த கடனாக இருந்தாலும் சரி, எந்த நகை வாங்கினாலும் சரி, எது வாங்கினாலும் சரி, லோன் போட்டோ இல்லை சீட்டு போட்டோ இப்படி வாங்கினாங்கன்னா அவங்க வந்து பொதுவாகவே நல்லாயிருக்கும், நல்லா வரும், நல்லாவும் இருக்கும். முதலீடும் போடலாம். கடன் வாங்கி எந்த கடன் வாங்கி ஒரு பொருளை வந்து நம்ம வாங்கிறது இவங்களுக்கு விசேஷமாக நல்லாயிருக்கும். வீடு புது வீடு வந்து நம்ம மாடிஃபிகேஷன் பண்ணுறாங்க, இல்லை ப பழைய வண்டியை ரெடி சேல்ஸ் பண்ணிவிட்டு புது வண்டி வாங்குறாங்க, இதுக்கெல்லாம் வந்து லோன் போட்டு பண்ணலாம், நல்லா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். பொதுவாகவே பத்தாம் இடத்துல குரு வர்றதுனால வருமானம், தொழில் நல்லாயிருக்கும், சுப நிகழ்ச்சிகள் நல்லா வரும். ஏன்னா தொழில் மாற்றம் ஏற்படும். தொழிலில் சில பேருக்கு வந்து தொழிலில் தடை ஏற்படும். வேலை வந்து சில சில பேருக்கு மட்டும் வேலையில் வந்து ஏதாவது பிரேக் கிடைக்கும், இது போல் இருக்கும் குரு பகவான் வந்ததுனால. அதே போல் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால எதிர்ப்பாளர், அதாவது ஃப்ரெண்டுங்க ஃப்ரெண்டு இருப்பாங்க, ஃப்ரெண்டுங்கிட்டையும் கணவர்கிட்டையும் இவங்ககிட்டலாம் வந்து கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா சனி பகவான் வந்து இப்போ வந்து ஏழாம் பார்வையாக உங்களை பார்க்கறதுனால என்னென்னா தடை தாமதமாக இருப்பீங்க. அதாவது சோம்பேறித்தனத்தை அதிகமாக நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க இயற்கையாகவே. அதே நேரத்தில் முன்கோபம் அதிகமாக இருக்கும். இது எல்லாத்தையும் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிட்டா ரொம்ப நல்லது. ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு வரார். ராகு வர்றதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படியாப்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட விரோதியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இப்போ உங்களை கண்டு வந்து ஒதுங்கி தான் போவாங்க. உங்களை பார்த்தா கொஞ்சம் இப்போ பயம் வரும், பயப்படுற அளவுக்கு இருப்பாங்க. அந்த பயம் உணர்வோடு வருவாங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் தைரியம் வீரியம் எல்லாம் கிடைக்கும். எதிரிகள் வந்து பந்தாடப்படுவாருன்னு சொல்லுவாங்க ஆறாம் இடத்துல இருந்தால். அது ஆறாம் இடத்துல ராகு வந்து நல்ல ஒரு விசேஷமான நாள் தான். ஆறாம் இடத்துல ராகு வந்தால் நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மே மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மே மாதத்துலேருந்து கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாயிருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, அந்த ஒற்றுமைலாம் நல்லா ஒரு நல்ல ஒரு சுபமாக கிடைக்கும். புதிய தொழில் வந்து எப்பவும் இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் புது புதிய தொழில் வந்து பண்ணாமல் இருக்கிறது நல்லது. புதிய தொழில் வந்து என்றைக்குமே வேணாம். ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அதே போல் பார்ட்னர்ஸு பார்ட்னர்ஸும் உங்களுக்கு பிரச்சனை வரும். புதிய தொழில் தொடங்குறது பிரச்சனை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால தேவையில்லாத கற்பனை, தேவையில்லாத கனவுகள், தேவையில்லாத ஒரு விஷயத்தில் நீங்கள் போறீங்கன்னா, ஒரு விஷயத்துக்கு போறீங்கன்னா, ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா, இது ஏற்கனவே பார்த்தா போல இருக்கு, இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே வந்திருக்குமே, இதெல்லாம் உங்கள் மனசில் வந்து அலைப்பாய்ச்சிட்டே இருக்கும். அதே போல் கெட்ட கெட்ட கனவெல்லாம் வரும். அதே போல் உங்களுக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து கரெக்டாக அந்தந்த காலகட்டத்தை அந்தந்த நேரத்தில் நீங்கள் தூங்குறது நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு தூக்கத்தினால பல பிரச்சனைகள், உணவு சரியாமல் இருக்கிறது, உணவில் கட்டுப்பாடு தேவை. அதுக்கப்புறம் இந்த செல்போனை வந்து ஒரு ஒரு சில காலகட்டத்தில் இந்த ஒரு வருஷம் மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி கொஞ்சம் காலகட்டத்தில் ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் தூங்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதாவது படுக்கைக்கு போய் தூக்கத்தை அந்த கடைபிடிச்சிங்கன்னா ரொம்பவுமே விசேஷமாக இருக்கும். உங்களுக்கு வந்து உடல்நிலையில் மாற்றம் இருக்கும். அதே போல் அந்த யோகா இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் நீங்கள் பண்ண வேண்டியது வரும். அதுதான் வயிறு பிரச்சனை வந்து உங்களுக்கு இயற்கையாகவே அடிக்கடி காட்டிகிட்டே இருக்கும். அதை வந்து இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மிதமான உணவு வகைகளை தான் அதிகமாக சாப்பிடணும். சாப்பாடு கூட சாப்பிட்ட பிறகு சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் எக்ஸசைஸ் மாதிரி வார்மிங் மாதிரி பண்ணிட்டு இருந்தால் ரொம்ப நல்லது. அதே போல் எப்படியாப்பட்ட கடன் நீங்கள் வாங்கினா கூட அது உடனே அடைய அடையக்கூடிய காலம் ஒன்றரை வருஷத்துக்கு வந்து எந்த கடன் நீங்கள் வாங்கினாலும் அது ஈஸியாகவே அடைஞ்சிரும். நீங்கள் அதை அதனால் நம்பி வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், லோன் வாங்கலாம். அது ஈஸியாகவே நீங்கள் போனீங்கன்னா கடன் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. இப்போ இரண்டாவது வந்து இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா பழகிறவங்க வந்து அன்பாக இவங்ககிட்ட பேசி பழகுனாங்கன்னா இவங்க இவங்க வந்து எந்த உதவியும் உங்களுக்கு எல்லா உதவியும் இவங்க பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க உங்கள் மேலே வந்து ஆர்வமாகவும் உங்கள் மேலே விருப்பமாகவும் ஒழுக்கமாகவும் இருப்பாங்க. நீங்கள் வந்து நல்லவங்களா அவங்ககிட்ட நீங்கள் காமிக்கும் போது அது இயற்கையாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஆண் வாரிசு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்குமா இந்த ட்ரிப்பு? ஆண் வாரிசு வேணுன்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆண் குழந்தை நைன்டி பெர்சன்ட் சில பேருக்கு, அதாவது ஒரு சில பேருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும், ஒரு சில பேருக்கு ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஜனன ஜாதகத்தில் வந்து நல்லா இருந்தது அப்படின்னா குழந்தை பாக்கியம் இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். அதே நேரத்தில் பொதுவாகவே வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லாவே இருக்குது. இவங்க தாராளமாக பண்ணலாம். இவங்களுடைய பரிகாரமாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பரிகாரம் வந்து ஸ்தலத்துக்கு என்ன பண்ணணும்னா, அஸ்த நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை காயத்ரி தேவி வந்து உங்களுக்கு வழிபட்டாங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே போல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு விளக்கு போட்டால் ரொம்ப விசேஷம். ஏழாம் இடத்துல இருக்குது. பத்தாம் இடத்துல இருக்கிற குரு நன்மை தான் பண்ணுவார். ஓகே. ஆறாம் இடத்துல கடன் வந்து, அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கடன் வந்து உங்களுக்கு அடையும்னு சொல்லிட்டு, அதனால் நீங்கள் எந்த கவலையும் பட தேவையில்ல. அஸ்த நட்சத்திரத்துக்கு காயத்ரி தேவியை வழிபடுங்க அஸ்த நட்சத்திரக்காரங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரங்க மகாலட்சுமி வழிபடுங்க. சித்திர நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார் சக்கரத்தாழ்வாரை வந்து வழிபட்டால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகள்லாம் கெடுபடல் வந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க. அந்த சுபமாக இருக்கும். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் க பயப்பட வேண்டியதில்லை. இதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றிங்க, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.